அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பலஸ்தீன் மீட்பு போர் நூற்றி அறுபத்தைந்தாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நூற்றி அறுபத்தைந்தாவது நாளில் மிக முக்கியமாக போர்க்களமாக மாறியிருப்பது அல் ஷிஃபா ஹாஸ்பிட்டல், காசாவில் உள்ள மிகப்பெரிய மருத்துவமனை என கருதப்படுகின்ற அல் ஷிஃபா ஹாஸ்பிட்டல். அதில் ஏராளமான படைவீரர்களை அல்லது கோழைகளை இஸ்ரேல் களமிறக்கி இருக்கிறது. வான்வழி தாக்குதல், தரைவழி தாக்குதல், இப்படி எது எப்படியெல்லாம் தாக்க முடியுமோ அத்தனை தாக்குதலை நடத்தி இருக்கிறது. இன்னும் இது மருத்துவமனை ஆகிவிட்டதே, அதனால் நாம் எப்படி சுட்டாலும் பாலஸ்தீன மக்கள் தான் இறப்பார்கள் என்று ஒதுங்கியிருந்த ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ், இஸ்லாமிய போராளிகள் குழு நேரடியாக காசா மருத்துவமனையில் இஸ்ரேலிய இராணுவத்தோடு மோதத் தொடங்கிவிட்டார்கள். நேற்று இஸ்ரேலிய இராணுவம் பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறது. இரநூத்தி தொண்ணூற்றி ஒரு பேர் காசா மரு மருத்துவமனையை சுற்றியே வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள் அல்லது அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலிய இராணுவத்தை சார்ந்தவர்கள். இதனை எப்படி ஈடு செய்வது? உடனே அப்பாவிகள் ஒரு ஐம்பது பேர் இளைஞர்களை பிடித்து கொலை செய்திருக்கிறார்கள். நூற்றி எண்பது பேரை சந்தேகம் என்ற அடிப்படையில் முந்தா நாள் கைது செய்திருந்தார்கள். அவர்களை என்ன செய்தார்கள் என்று சொல்லவில்லை. ஆனால் இன்று காலையில் அல் மயாதின் என்ற பத்திரிகை தருகின்ற தகவலின்படி இரநூத்தி ஐம்பது பேர் அந்த மருத்துவமனை வளாகத்தையும் அதை சுற்றியும் பாலஸ்தீனர்கள் அப்பாவிகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஐம்பது பேரும் எக்ஸிக்யூட் பண்ணிவிட்டோம் என்று சொல்கிறார்கள். ஐம்பது பேரே உடனே அவர்கள் ஹமாஸ் என சொல்வார்கள் என பார்த்தோம், எதிர்பார்த்தோம். ஆனால் அவர்கள் ஹமாஸ் என சொல்லவில்லை, சிவிலியன் என்றுதான் எல்லா பத்திரிகைகளும் போடுகின்றன. ஆக மருத்துவமனையில் கொலை செய்யப்பட்டவர்களில் குழந்தைகளும் உண்டு. குழந்தைகள் மீதும் மருத்துவமனை வளாகத்தில் இருப்பவர்கள் மேலும் தாக்குதலை நடத்துகிறார்கள், தங்களுக்கு ஏற்பட்ட இழப்பை ஈடு செய்ய முடியாமல். ஆக இந்த தொடர் தாக்குதலால் நேற்று ஒன்பது கூட்டுப்படுகொலைகள் காசா பகுதி முழுவதும் நடந்திருக்கிறது. நூற்றி நாற்பத்தி மூணு பேர், அதில் இந்த ஐம்பது பேர் அடங்குவார்களா என்ற கணக்கை நாம் சரிபார்க்க முடியவில்லை. ஒருவேளை அல் மயாதீன் தரக்கூடிய தகவல் அதே உண்மையாக இருந்தால் இந்த ஐம்பது பேர் அதில் அடங்கவில்லை என்பதுதான் தெரிகிறது. மொத்தத்தில் முப்பத்தொன்னாயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பது பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எழுபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு பேர் அப்பாவி பாலஸ்தீன மக்கள் காயம் பெற்றிருக்கிறார்கள்.
தங்களுக்கு ஏற்படுகின்ற இழப்புகளுக்கு இழப்புகளின் எண்ணிக்கைக்கு சரியாக அப்பாவிகளையாவது கொன்றுவிட வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்களா? இல்லையேல் நினைக்கிறார்கள் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லையேல் இப்படி பட்டவர்த்தனமாக படையை விட்டு அது அழியும் போதெல்லாம் அதற்கு எதிர் எண்ணிக்கையில் பாலஸ்தீன அப்பாவி மக்களை கொலை செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைத்திருக்க மாட்டார்கள். ஆக ஒரு காட்டுமிராண்டி தனம் ஆஸ்பத்திரியை நோக்கி நடத்திவிடப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிய மீடியாவும் சொல்லுகிறது, போராளிகள் குழுக்களும் சொல்லுகிறது, இப்பொழுது சண்டை நேருக்கு நேர் நடக்கிறது என்று. நமக்கெல்லாம் ஒரு சின்ன சந்தேகம் வந்திருக்கும். இப்படி மருத்துவமனையை அவர்கள் சூழ்ந்து அப்பாவிகளை கொலை செய்யும் போது பார்த்து கொண்டு எங்கேயோ ஒரு முக்கில் இருந்து கொண்டு இவர்கள் அவரை அடித்தோம் இவரை அடித்தோம் என்று சொல்கிறார்களே, இங்கே வந்து ஏன் அவர்களை நேரடியாக எதிர்கொள்ளக்கூடாது என்ற கேள்விக்கு நேற்றும் இன்றும் பதில் கிடைத்திருக்கிறது. நேரடியாக வந்து தாக்குதலில் இறங்கி இருக்கிறார்கள். அதன் பிறகு இனி அவர்கள் அப்பாவிகளை பாதுகாப்பதற்காகத்தான் இந்த போரை நடத்துகிறார்கள். ஆனால் இஸ்ரேலிய இராணுவத்தினர் நேற்று மட்டும் முப்பதாயிரம் பேர் மென்டல் ஹெல்த் இன்ஸ்டிடியூஷனை தொடர்பு கொண்டு இருக்கிறார்கள். எப்போவுமே முப்பதாயிரம் பேர் வந்தால் தான் இவன் கணக்கு சொல்லுவான் போல தெரியும். எந்த கணக்கை எடுத்து பார்த்தாலும் முப்பதாயிரம் பேர் ஆன்லைனில் கான்டாக்ட் பண்ணாங்க. இது காசால இருந்து இப்போ வந்தவங்க ஆயிரத்தி எழுநூறு பேர் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் சொல்லுகிறது. நெத்தன்யாகு என்னதான் அப்பாவிகளுடைய பிணங்களை குவித்து எண்ணிக்கையை காட்டி உலக ஊடகங்களெல்லாம் இஸ்ரேல் ஜெயிக்கிறது என்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று முனை முனைந்தாலும் இஸ்ரேலிய பத்திரிகைகளை இப்பொழுது இந்த ஜெனோசைடை, இந்த காசா ஆஸ்பத்திரியில் நடக்கக்கூடிய படுகொலைகளை கண்டிக்க தொடங்கிவிட்டது. உனக்குத்தான் நேரடியாக எதிரிகள் வந்துவிட்டார்களே, அவர்களோடு மோதுவதுதானே, ஏன் அப்பாவிகளை கொலை செய்கிறாய் என்று கேட்கின்றன. இதனிடையே ஒரு புருடாக விட்டார்கள். ஹமாஸை சேர்ந்த அல் தாவூத் என்ற அல் தாவூத் அண்ட் முஸ்தபா துராஜ் என்ற இருவரை இரண்டு பேரை நாங்கள் அங்கே வைத்து அழித்தோம், காசா மருத்துவம் அல் ஷிஃபா மருத்துவமனையில் வைத்து என்று. இதை கிளாரிஃபை பண்ணி வாஷிங்டன் போஸ்ட் ஒரு கட்டுரை போடுகிறது. அதில் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இதில் உண்மை இல்லை, இவர்கள் அவர்கள் அழித்தார்கள் என்பது சும்மா பொய் என்று சொல்லியிருக்கிறது. இதை வாஷிங்டன் போஸ்டே போடும்போதே அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. அதன் பிறகு நேற்று நான் சொன்னேன், காவல்துறையை வந்து ஆங்காங்கே பாதுகாப்புக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஹமாஸை சார்ந்தவர்கள் அல்ல, டைரக்டரேட் ஆஃப் போலீஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலிய பாலஸ்தீனியன் போலீஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலிய ஆதிக்கத்துக்கு உட்பட்ட காவல்துறையினர், பெரும்பாலும் முஸ்லீம்கள் தான் அவர்கள். அவர்களில் ஒருவர் காரில் போகும்போது குண்டு அவரை தாக்கியிருக்கிறார்கள், அல்லது வான்வழி தாக்குதல் வழியாக தாக்கியிருக்கிறார்கள். அதில் அவரும் அவருடைய மனைவியும் குழந்தையும் இறந்திருக்கிறார்கள். இப்படி யாரை கண்டாலும் சுடு, பாலஸ்தீன அவர்களுக்கு இருக்க வேண்டிய ஒரே தகுதி முஸ்லீம்களாக இருக்க வேண்டும் என்று ஒரு வெளிப்பிடித்த இதில் இறங்கியிருக்கிறது. ஆனால் நேற்று இஸ்ரேலிய மீடியாவே ஒத்துக்கொள்கிறது, ஒரு பதினஞ்சு soldiers best of netizen Israel ஆர்மியில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், எட்டு பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்பதை அல்சிஃபா சண்டையில் என்பதை இஸ்ரேலிய ஊடகங்களே ஒத்துக்கொள்கின்றன. அல் காசம் பிரிகேட்ஸ், நாங்கள் இஸ்ரேலுடைய இராணுவ தளவாடங்களையும் இராணுவத்தினுடைய வாகனங்களையும் டேங்குகளையும் தாக்கினோம், அதில் பத்து பேர் அழிக்கப்பட்டார்கள் என்று அறிக்கை விட்டு இருக்கிறது. இதுவும் காசா மருத்துவ காசாவில் உள்ள ஷிஃபா மருத்துவமனையில்தான். ஆக இஸ்ரேலிய ஆர்மி இன்னொரு முக்கியமான கமாண்டரை நேற்று ஹமாஸ் அழித்து விட்டார்கள் என்று அதை பேசுகிறது. ஆக நேற்று எஸ்தக் பாரக் சொன்னது போல இஸ்ரேல் அப்பாவிகளை கொலை செய்வதன் மூலம் வெற்றியை நிலைநாட்ட நினைக்கிறது, ஆனால் அது இயலாத ஒன்று என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் எனக்கு இவற்றுக்கு பின்னால் காசாவின் மேல் மேல்பரப்பில் முஸ்லீம்கள் இல்லாமல் ஆக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இவர்களுக்கு இருப்பது சில ரகசிய ஆவணங்கள் வழியாக கிடைத்திருக்கின்றன. அதனை நான் தனியாக ஒரு வீடியோவில் உங்களுக்கு தர இருக்கின்றேன். அடுத்தது, இந்த போக்கில் யாரை சுடுகிறோம் என தெரியாமல் ப பிஆர்சிஎஸ் என்று சொல்லக்கூடிய பாலஸ்தீனியன் ரெட் கிரசன்ட் அவர்கள் சேவை செய்பவர்கள், மருத்துவர்களாகவும் வருகின்ற உணவுப் பொருட்களை அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பவர்களாகவும் சேவை செய்பவர்கள். அவர்களில் பதினாலு பேரை கொலை செய்திருக்கிறார். அப்போ கண்ணை பொத்திக்கிட்டு எவன் கிடைச்சாலும் சுடுங்கிற ஒரு இதில் தான் அவங்க இது பண்ணுங்க. ஏன்னா பொத்து பொத்தா நம்மளுடைய இராணுவ வீரர்கள் அழிகிறார்கள் என்ற ஆதங்கத்தில் இங்கே சாடுகிறார்கள். இதோடு பின்னாடி சில இராணுவ நோக்கர்கள் சொல்லுகிறார்கள், இதற்கு பின்னால் நடந்து கொண்டிருக்கின்ற பேச்சுவார்த்தையில் மொசாது தலைவர் இப்பொழுது இஸ்ரேலுக்கு வந்திருக்கிறார், மீண்டும் அவர் தோஹா போகிறார். நாப் நாற்பத்தைந்து நாள் என்று ஒவ்வொரு போர் நிறுத்தமும் நாற்பத்தஞ்சு நாள் நாற்பத்தஞ்சு நாள் நான் தனி வீடியோவில் சொன்னேன். அதை இப்போ நாற்பத்தி ரெண்டு நாள் என்று முதல் தவணையே ஒத்துக்கொண்டு இருக்கிறது இஸ்ரேல். அதை எப்படியாவது சபாட்டேஜ் பண்ணாதான், அதை எப்படியாவது கீழறுப்பு வேலை மூலம் கவிழ்த்தால்தான் வந்து இந்த யுத்தம் நீடிக்கும், தான் பதவியில் நீடிக்கலாம், இல்லையில் நேரடியாக ரெண்டு தண்டனை காத்திருக்கிறது. அது இஸ்ரேலுடைய உச்சநீதிமன்றமே வழங்கியது, அதனால் நேரடியாக சிறைக்கு போக வேண்டியதான் என்பது நத்தியானுக்கு தெரியும். ஆகவே கா காசா ஹாஸ்பிட்டல் இந்த கொடுமையெல்லாம் நடத்தும் போது கோவப்படக்கூடிய ஹமாஸ் என்ன செய்யும்? வேண்டாம், சீஸ்ஃபயர் வேண்டாம். நேற்று யஹ்யா சின்வார் அதை சொல்லியிருக்காரு, இந்த சீஸ்ஃபயர் டாக்கையும் பண்ணிக்கிட்டீங்க, அப்பாவிகளையும் கொலை செய்கிறீர்கள், நாங்கள் எப்படி இதை ஏற்றுக்கொள்வது என்று அவரும் சொல்லியிருக்கிறார். ஆக சீஸ்ஃபயரில் மொசாது இங்கே வந்துடுறாங்க. அதில் ஒரு பெரிய வேற ஒரு செய்தியும் வருகிறது. அதை வேடிக்கை என்று சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் நேற்று காசா பகுதியில் நடந்த சம்பவங்கள் நமக்கு மிகவும் மனசு வருத்தத்தை தருகிறது. அப்பாவிகள், குழந்தைகள், மருத்துவம் எடுத்துக்கொண்டிருந்தவர்களை கொலை கொலை செய்கின்ற ஒரு மாபாதக செயல் உலக அரங்கிலே நடந்து கொண்டு இருக்கிறது. உலகத்தில் உள்ள எல்லா ஊடகங்களும் அதை வெளியே கொண்டு வந்த பிறகும் ஐக்கிய நாடுகள் சபையும் மற்றவையும் அமெரிக்காவின் கிடுக்குப்பிடியில் இருந்து கொண்டு எல்லாத்தையும் பார்த்து கொண்டு அது ஐயோ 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 என்று கதறிக்கொண்டு ஹெஸ்ட்ரா ஹெட்டாஸ்ட்ரபிக் டிசாஸ்ட்ரஸ் என்று அறிக்கைகளை விட்டு கொண்டு இருக்கிறார்களே தவிர இவர்களால் ஒன்றும் கையால் ஆகவில்லை. இவர்களால் முடியாததுதான் இந்த ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் செய்து கொண்டு இருக்கிறது. அதனால் அதை வேடிக்கை என்ற வார்த்தையே பயன்படுத்த முடியவில்லை. ஆனால் ஒன்று நடந்திருக்கிறது. தோஹாவில் ஹமாஸை சேர்ந்த பிரதிநிதிகளும் மொசாது இஸ்ரேலுடைய பிரதிநிதிகளும் ஒரே ஹோட்டலில் தங்கியிருக்கிறார். இந்த பேச்சுவார்த்தைக்கு போனவங்க எங்கே அவங்க ஒரு ஆள் ஒரு ஆள் கடிச்சுக்கிடுவாங்களோன்னு பார்த்துருப்பாங்க. ஆனால் போராளிகள் குழுக்கள் பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்கிறோம் என்பதை உணர்ந்து அவர்கள் முறையாக பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ இஸ்ரேல் வந்திருக்க நெத்தன்யாகுவுக்கு நெத்தன்யாகு வேற ஒரு வேலையை செய்திருக்கான். இப்போ மொசாதையும் இப்போ இருக்கிற டெலிகேஷனையும் பேச்சுவார்த்தைக்கு அனுப்புனது நம்ம பென்னி கேன்ஸ், இராணுவ அமைச்சர். இப்போ பென்னி கேன்ஸை நீ அது சம்மந்தமாக பேச்சுவார்த்தை மூலம் பேச்சுவார்த்தைக்காக எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுன்னு உன்னோட அதிகாரத்தையை நான் ஸ்மாஷ் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அவன் நீ என்னடா ஸ்மாஷ் பண்ணுறது, நான் அனுப்ப தான் செய்வேன், பேச தான் செய்வேன், இந்த ஒரு வாரம் அல்லது பத்து நாளைக்குள்ளால சீஸ்ஃபயர் வரலன்னா இஸ்ரேல் அழிந்து விடும் என்று அவர் அறிக்கை அவர் சொல்லியிருக்கிறார். ஆக எந்த அளவுக்கு அந்த கேபினெட்டுக்குள்ளால சண்டை நடக்க பார்த்துக்கிட்டார். அப்போ இவ்வளோ குழம்பி போய் இருக்கக்கூடிய ஒரு நாடு தான். அதனால தான் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் என்ன செய்கிறான், பைத்தியம் பிடிச்சி போகிறான். களத்தில் இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகள் நாம் தோற்று கொண்டு இருக்கிறோம் என்பதை உறுதிப்படுத்துகிறார்கள். அடுத்தது நம்மளுடைய ஹவுத்திஸ். ஹவுத்திஸ் வந்து நேற்று ஒரு அமெரிக்கன் கப்பல் அடிச்சிருக்காங்க. அமெரிக்காவினுடைய ஒரு கப்பலை அடித்திருக்கிறார்கள். அதுக்கு பேர் மேடோ என்று சொல்லுகிறார்கள். அடுத்தது அதே போல் இஸ்ரேலை சார்ந்த ஒரு கப்பலை அடித்திருக்கிறார்கள். அதையெல்லாம் விட இன்னைக்கு பெரிய செய்தி என்னென்னா, இஸ்ரேலிய ஊடகங்களில் ஏலாட் என்ற அந்த, அதாவது உம்முல் ராஸ் ராசா ராசான்னு சொல்லக்கூடிய ராசா ராசான்னு சொல்லக்கூடிய அந்த இடத்தை அதாவது போர்ட்டை பயங்கரமாக தாக்கியிருக்காங்க. எந்த அளவுக்கு இஸ்ரேலிய ஊடகங்கள் அதை எழுதுகிறது என்று சொன்னால், போர்ட் வழியாக வரக்கூடிய வருமானம், போர்ட் எக்கானமி என்று அதற்கு பெயர் வைக்கிறார்கள், அது முற்றாக அழிக்கப்பட்டு விட்டது. இஸ்ரேல் இனிமே அங்கே எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். அடுத்தால ரெட் சீல வந்த இன்னொரு நம்மளுடைய அமெரிக்காவுடைய டஸ்ட்ராயர் ஷிப்பை ஒன்று அடித்து உடச்சிருக்காங்க. இதுக்கு யூஎஸ் சென்ட்ரல் கமாண்ட் வந்து நாங்கள் ட்ரோன்ஸ் வழியாக ஹவுத்தீஸோட ரெண்டு கோடவுனை நாங்கள் தாக்கிட்டோம், அதையெல்லாம் அழித்து விட்டோம் என்று அறிக்கை விட்டிருக்கிறார்கள். ஆனால் நம்பர் ஆஃப் குரூஸ் மிசைல்ஸ், அதாவது ஹவுத்திஸ்ட் இருக்கக்கூடிய குரூஸ் மிசைல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஏவுகணைகளை இவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்பதை அமெரிக்க ஊடகங்களும் பிரிட்டிஷ் ஊடகங்களும் வெளியிடுகின்றன. இப்போ அடுத்தால உலக அரங்கில் மிகப்பெரிய விவாதத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. நேற்று ஹவுஸ் ஆஃப் காமன்ஸில் வந்து அமே இது ஆங்கில நாட்டில் கொண்டு வரப்பட்ட பாலஸ்தீனர்களுக்கு ஒரு ஸ்டேட் என்ற மசோதா அது பெரிய அளவில் பேசப்படுகிறது. அதற்கு ஆதரவு குவிந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே போர் நிறுத்தம் வந்த பிற வந்தால் அல்லது ஏதாவது ஒரு கட்டத்தில் இந்த போர் நிறுத்த நிறுத்தப்பட்டால் இன்றைக்கு உலக மக்களுடைய உலகத்திலே அரங்கில் அவர்களுக்கு ஒரு தனி ஸ்டேட்டு கொடுத்தே ஆக வேண்டும் என்று முடிவு செய்யப்படும். இன்னைக்கு உலக மக்களுடைய எல்லாருடைய அனுதாபத்தையும் பெற்றிருக்கிறார்கள் இந்த முப்பத்தி ஒன்றாயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பது பேர் ஷஹீதாகி. ஆகவே ஒரு ஸ்டேட்டுக்கான அடித்தளத்தை போட்டுவிட்டு தான் அவர்கள் உயிர் நீத்திருக்கிறார்கள் என்று நாம் சொல்ல வேண்டும். அடுத்தது சிரியா. இஸ்ரேலி இஸ்ரேலும் டமாஸ்கஸ் வரைக்கும் தாக்கியிருக்கு, அவனும் கோலான் ஹைட்ஸை தாக்கியிருக்கான். இஸ்ரேலுடைய ட்ரோன்ஸ் பலவற்றை அவர்கள் பிடித்திருக்கிறார்கள். அடுத்தால சிக்ஸு இதை ஆறு குரூஸ் மிசைலை கோலான் ஹைட்ஸை நோக்கி பாய்ச்சியிருக்கிறார்கள். அதற்கு பகரமாக அமெரிக்காவும் யூகேயும் ஹவுத்தி சிரியாவுடைய பல பகுதிகளை தாக்க முயற்சி பண்ணியிருக்கிறார்கள். ஆனால் அத்தனையும் வான்வழி தாக்குதல் அத்தனையும் தடுத்து விட்டார்கள். ஓரிரு இடங்களில் மட்டும் அது விழுந்திருக்கிறது. இனி அல் அஸ்கா பள்ளிவாசலில் அல் அக்ஸா பள்ளிவாசலில் என்ன நடக்கிறது என்று சொன்னால், இந்த தொண்ணூறாயிரம் பேர் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருக்காங்க. இதனிடையே செட்டிலர்ஸ் இந்த பென்கருடைய ஆட்கள் ஒரு இரநூறு பேர் போய் கலாட்டா பண்ணியிருக்கான். அதை பற்றி எந்த கவலையும் படாமல் தொழுகையை நடத்தி கொண்டு இருந்திருக்கிறார்கள். நேற்று பயங்கரமான குளிராக இருந்ததால் இருபதாயிரம் பேர் மட்டும்தான் தொழுது இருக்கிறார்கள். அதற்கு குளிரை தவிர வேறு காரணம் அவங்க சொல்லலை. வெஸ்ட் பேங்கில் எப்படி காசால நடக்குதோ அவ்வளோ உக்கிரமாக இல்லாட்டாலும் வெஸ்ட் பேங்கில் பயங்கரமான ஒரு சண்டை நடக்கு. அந்த சண்டையில் நேற்று பல இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள், இஸ்ரேலிய இராணுவத்தை சார்ந்தவர்கள் காயம்பட்டிருக்கிறார்கள். அவ்வளோ ஊண்டன்னு தான் சொல்லலாம். ஒரு எட்டு பேர் மட்டும் இறந்ததா சொல்லலாம். நீங்கள் மொத்த கணக்கை பார்த்தா நேற்று மட்டும் இஸ்ரேலுடைய இராணுவம் காசா பகுதி வெஸ்ட் பேங்க் இங்கேயே முந்நூறுக்கு மேற்பட்டவர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அடுத்தால நம்ம ஹவுத்தீஸை பற்றி சொல்லாமல் அதை முடிக்க முடியாது. அது ஹவு ஹிஸ்புல்லா பற்றி சொல்லாமல் அதை முடிக்க முடியாது. ஹிஸ்புல்லா வந்து நேற்று ஷிஃபா ஹாஸ்பிட்டலில் தாக்குதல் என்றவுடன் பயங்கரமான கோபத்தோடு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் பல முனைகளில். அதாவது தைஹால்த் ஹில் என்ற மலைப்பகுதியை தாக்கியிருக்கிறார்கள். அங்கே கேதரிங் ஆஃப் இஸ்ரேலை சோல்ஜர்ஸ் என்று சொல்கிறார்கள். இஸ்ரேலுடைய இராணுவத்தினர் வந்து குழுமியதை தாக்கினோம் என்று சொல்கிறார்கள். சிஃபா ஃபார்ம்ஸ், இந்த சிஃபா ஃபார்ம்ஸை பற்றி இப்போ ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் தொடர்வதால் அக்ரிகல்ச்சரல் எக்கானமி அழிஞ்சுங்கிறாங்க. எல் எல்யாட் என்ற ராஷ்டிரா ராஷ்டிரா போர்ட்டில் வந்து போர்ட் எக்கானமி ஒழிஞ்சுதுங்கிறாங்க. இங்கே அக்ரிகல்ச்சரல் எக்கானமி அழிந்தது என்கிறார்கள். அடுத்தால பயாட் பெலிடா என்ற இடத்தை தாக்கி இருக்கிறார்கள். பிர்கத் ரிஷா, அது வந்து இவங்களுடைய ரேடர் சைட்டு, அதை தொடுத்து தாக்கி இருக்கிறார்கள். ஹப்பாப் எரின் என்ற இடம், ஐத்தா அத்லா பார்டர், மியூட்டிலா அல் வசிமி என்ற இடம், அல் மனோஜ் என்ற இடம், சமூக சுமுகா என்ற இராணுவ தளம், இப்படி நிறைய தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். பிர்கத் ரிசால நேற்று பயங்கரமான இதை நடத்தியிருக்காங்க. பொறுக்க முடியாமல் இவங்க என்ன செய்திருக்காங்க, இஸ்ரேலும் தாக்கி இருக்கிறது. ஆனால் ஹிஸ்புல்லாவினுடைய பகுதியில் யாரும் இறந்ததாக சொல்லவில்லை. ஆனால் இஸ்ரேலுடைய இராணுவம் அழிக்கப்படுவதை அவர்கள் சாதாரணமாக எண்ணிக்கை சொல்வதில்லை. நாங்கள் கேதரிங் அடித்தோம் அழித்தோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ இந்த நார்த்தில் இருக்கக்கூடிய இவங்களாக இருந்தாலும் செட்டிலர்ஸ் வந்தேரிகளாக இருந்தாலும் சரி, அதே போல் காசா என்கிளேவ்லேயே நேற்று சைரன் சத்தமும் ஹமாஸோடைய ராக்கெட்டுகளும் இந்த சிஃபாவில் இவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணி சண்டை போடும்போதே ராக்கெட்டுகளை வீசியிருக்காங்க. காசாவினுடைய பகுதிகளிலும் இருந்த செட்டில்மெண்ட்லாம் காலி பண்ணிட்டு போயிருக்காங்க. யாரும் நாங்கள் இந்த இடங்களுக்கு திரும்ப வரமாட்டோம்னு இஸ்ரேல்கிட்ட சொல்லிட்டாங்க. முப்பது பர்சன்ட் மக்கள் இஸ்ரேலை விட்டே வெளியேறிட்டாங்க. இனிமேல் நமக்கு இங்கே எந்த வாழ்வாதாரமும் கிடையாது என்று. அப்புறம் பென்குரியன் ஏர்போர்ட்டை தாக்கியிருக்காங்க. ரிசா ஏர்போர்ட் என்ற ஒரு ஏர்போர்ட்டையும் ஈராக்கு தாக்கியிருக்கு. ஈராக்கு தாக்கி அதை கம்ப்ளீட் அன்னைக்கு இது மூணாவது தாக்குதல். நேற்று நடத்தி, முந்தா நாள் நடத்திருக்காங்க, நேற்று நடத்திருக்காங்க, இன்னைக்கு நடத்திருக்காங்க. அந்த பென் பென்குரியன் ஏர்போர்ட் பெரிய அளவில் சேதம்பட்டு இருக்கிறது. ஆனால் தப்பி செல்லக்கூடிய யூதர்களுக்கு அங்கே தான் வழி. இனி இந்த ஹெர்டியம் மக்கள் இஸ்ரேலில் ஒரே போராட்டம். நாங்கள் உயிரை கொடுத்தாலும் கொடுப்போமே தவிர நாங்கள் ஆர்மியில் சர்வீஸ் பண்ண வரமாட்டோம். ஏன்னா அவங்களுக்கு அவங்களுடைய வேதம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா யூத மதத்தினுடைய உண்மையான வேதம் என்ன சொல்கிறதுன்னு தான், நமக்குன்னு ஒரு ஸ்டேட்டு கிடையாது மெசையா வர்றது வரைக்கும். நீ எதுக்கு இங்கே ஒரு ஸ்டேட்டுக்காக சியோனிஸ்டுகள் நாத்திகவாதிகள்லாம் சேர்ந்து ஒரு இதை உருவாக்கிட்டு படுகொலைகளை செய்து கொண்டு இருக்கிறீர்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் ஓடிக்கிட்டே இருக்கான், வீதியெல்லாம் போராடிக்கிட்டு இருக்கான். இது நடந்திருக்கு. கனடா நேற்று முடிவு பண்ணிட்டு எங்களுக்கு ஆயுதம் அனுப்ப மாட்டோம்னு இயு வந்து இஸ்ரேல் வந்து எல்லா த எல்லா இதையும் தாண்டிட்டு இன்னும் சொல்லிட்டு இருக்கு. இந்த ஷிஃபா ஹாஸ்பிட்டலில் இப்போ ரெண்டு பேருக்கு நேரடியாக யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த யுத்தத்தில் முடிவு எப்படி இருக்கும் என்பது மிகப்பெரிய சஸ்பென்ஸாகவே இருக்கிறது. இஸ்ரேலிய இராணுவம் அழிக்கப்பட்டு இருக்கிறதுக்கு அதுக்கு அப்பாவிகளை கொலை செய்திருக்கிறார்கள். இதையெல்லாம் வைத்து கொண்டு ரஃபாவில் போனால் இன்னும் கொத்து கொத்தா தீனி கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு ரஃபா பிளானு மூணு வாரத்தில் நாங்கள் சரி பண்ணுவோம், ரஃபாவுக்கு போகிறது எப்படின்னு தான் தெரியுது, வாரது எப்படின்னு தெரியலன்னு சொல்லி அமெரிக்கா கிரிட்டிசிசத்துக்கு அதை நீ பற்றி கவலைப்படாது என்று அமெரிக்கா தூக்கி வீசி பேசிவிட்டு அங்கேயும் போவோம் என்கிறார்கள். ஆகவே இது புதிய படுகொலைகளை நோக்கி போகிறது. நேற்று எய்ட்ஸ் ட்ரக் வந்திருக்கு, ஃபியூவல் ட்ரக்கை விட்டுருக்கான். அது அல்சிஃபா ஹாஸ்பிட்டலுக்கிட்ட வரும்போது அந்த ஃபியூவல் ட்ரக்கை அடித்து எரிச்சு விட்டான். ஆக ஒரு பக்கம் அலோவ் பண்ணுறது, இன்னொரு பக்கம் அதை குண்டு போட்டு தாக்குறது என்ற கொடூரங்களை இஸ்ரேல் செய்து பார்க்கிறது. எப்படியேனும் ஒரு வெற்றியை காட்டி விடலாம் என்று இவர்களால் எந்த வெற்றியையும் காட்ட முடியவில்லை என்பதுதான். இணைந்திருங்கள், அடுத்தடுத்து என்ன நடக்கிறது என்பதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.